தெலுங்குல ஒரு படம் வந்திருந்தது, சூர்யாவின் சனிக்கிழமைன்னு நினைக்கிறேன். அந்த படத்துல ஹீரோக்கு ஆறு நாள் கோபம் வராது, ஆறு நாள் கோபப்பட மாட்டார், ஒரே ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் கோபப்படுவார். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர் ஆறு நாள் ரெஸ்ட், ஆறு நாள் லீவ், ஒரே ஒரு நாள் சுற்றுப்பயணம், அரசியல் சுற்றுப்பயணம் சனிக்கிழமையில மட்டும். அதுவும் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் அவர் சந்திக்கக்கூடிய முதல் சட்டமன்ற தேர்தல், முதல் தேர்தல் களம். அவர் அரசியலுக்கு வரும்போது என்ன சொன்னாரு? நான் பார்ட் டைம் அரசியல்லாம் பண்ண மாட்டேன், முழு நேரம் அரசியல் செய்வேன் அப்படின்னாரு. அந்த முழு நேரம் தான் இந்த சனிக்கிழமை சுற்றுப்பயணம். ஏன்னா சனிக்கிழமை சுற்றுப்பயணம் பண்ணும்போது ஊடக வெளிச்சம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அன்னைக்கு அரசியல் நிகழ்வுகள் அப்படிங்கிறது வழக்கமாவே கொஞ்சம் குறைவா தான் இருக்கும் வார இறுதி நாட்கள்ல. அப்ப இவர் சனிக்கிழமை சுற்றுப்பயணம் போகும்போது ஊடக வெளிச்சம் இன்னும் அதிகமா இருக்கும். ஊடகங்கள்ல சனிக்கிழமையும் பேசுவாங்க, மறுநாளும் உட்கார்ந்து பேசுவாங்க, விவாதம் அதிகமா இருக்கும். சோசியல் மீடியாவிலையும் இதை பத்தி அதிகமா பேசுவாங்க. அப்ப சோசியல் மீடியா வெளிச்சம் கிடைக்கும், ஊடக வெளிச்சம் கிடைக்கும், நியூஸ் மீடியாவோட வெளிச்சம் கிடைக்கும். இப்படி இவங்களுடைய கவனத்தை எல்லாம் நம்ம பக்கமே திசை திருப்பலாம் அப்படிங்கிறதுனால சனிக்கிழமையை அவர் தேர்ந்தெடுத்திருக்கார் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் முன்வைக்கப்படுது. எனவே அரசியல் வரலாற்றிலேயே வாரத்துல ஒரு நாள் சுற்றுப்பயணம் போகக்கூடியவரா தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay இருக்காரு. அந்த வகையில நான் வித்தியாசமான அரசியல்வாதி, அரசியல்ல புதிய மாற்றம் கொண்டு வருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த மாற்றத்துல இதுவும் ஒண்ணு. எப்படி அவர்களே இவர்களே எல்லாம் பேசாதீங்க அப்படின்னு ஒரு பெரிய மாற்றத்தை அவர் கொண்டு வந்தாரோ அப்படியான ஒரு பெரிய மாற்றம் தான் வாரத்துல ஒரு நாள் சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது. ஆறு நாள் இவ எடுத்துட்டு ஒரே ஒரு நாள் சுற்றுப்பயணம் போகக்கூடிய தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay ஆறு முறை அரசியல் தேர்தல் களத்தில் வென்று அரியணை ஏறி இருபது ஆண்டுகளை கடந்து ஆட்சி செய்திருக்கக்கூடிய ஆளும் கட்சியான திமுகவை பார்த்து திமுக எங்களுக்கு பயப்படுது, திமுகவுக்கு தூக்கமே இல்லை, மற்ற கட்சிகளை விட எங்களை பார்த்து தான் அதிகமா பயப்படுறாங்க அப்படிங்கிற விமர்சனங்களை அவர் இன்னைக்கு முன் வச்சிருக்காரு. திருச்சியில இருந்து தன்னோட சுற்றுப்பயணத்தை Vijay ஆரம்பிக்க இருக்காரு. அவருடைய பிளான் என்ன, எந்தெந்த தேதியில எந்தெந்த மாவட்டங்களுக்கு அவர் சுற்றுப்பயணம் போக இருக்காரு, இப்படியான திட்டமிடுதல் குறித்து அந்த அட்டவணை வெளியாயிருக்கு. அந்த வகையில ஒவ்வொரு சனிக்கிழமையும் அவர் சுற்றுப்பயணம் போறாரு. ஒரு சில ஊர்களுக்கு மட்டும் அவர் ஞாயிற்றுக்கிழமையிலையும் போறாரு. ஆக வார இறுதி நாட்கள்ல தான் அவருடைய அந்த அரசியல் சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா அப்பதான் அதிகமான கூட்டம் கூடும். ஒரு திடல்ல கூட்டத்தை கூட்டுறதுங்கிறது வேற. ஆனா பிரச்சாரம் பண்ணும்போது, ரோட் ஷோ பண்ணும்போது அந்த கூட்டத்தை அதிகமா காட்டணும். அப்ப இந்த மாதிரியான வார இறுதி நாட்கள்ல நம்ம போகும்போது இன்னும் கூட்டத்தை அதிகப்படுத்தி காட்ட முடியும். ஏன்னா அப்பதான் பள்ளி கல்லூரி மாணவர்கள் வருவாங்க, அவங்களுக்கு விடுமுறை இருக்கும், அவங்களாம் கூட்டத்துக்கு வருவாங்க. இப்ப பார்க்கும்போது அடே அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் இப்படியான ஒரு பிளான tvk எடுத்திருக்கு அப்படிங்கிற விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்படுது. அரசியல் சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஜனநாயகபூர்வமான நடவடிக்கை. ஆனா தமிழக வெற்றி கழகம் இதை செய்யும் போது மட்டும் காவல்துறை மூலமா இதை முடக்க பாக்குறாங்க, தடுக்க பாக்குறாங்க அப்படின்லாம் சொல்லி இன்னைக்கு அறிக்கையில அவர் பேசியிருந்தாரு. ஒரு வகையில அவர் சொன்னது கூட உண்மைதான். அறிக்கையில அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, ஆளுங்கட்சி பயப்படுதுன்னு, அது உண்மைதான். ஆளுங்கட்சிக்கும் அந்த பயம் இருக்கு. ஆனா யார் மேல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. Vijay மேல பயமா, Vijay ரசிகர்கள் மேல பயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா Vijayக்கே தன்னுடைய ரசிகர்கள் மேல ரொம்ப பெரிய பயம் இருக்கிறதுனாலதான் மாநாட்டுக்கு வரும்போதே அவங்க கிரீஸ் டப்பாவோட வந்தாங்க. உலகத்திலேயே ஒரு மாநாடு நடத்தும் போது கிரீஸ் டப்பாவோட வந்த ஒரு கட்சினா அது தமிழக வெற்றி கழகமா தான் இருக்கும். தடுப்புகளை தாண்டி அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி கிரீஸை தடவுறாங்க, அதையும் தாண்டி ரசிகர்கள் மேலே ஏறி போறாங்க.
Vijay நடந்து வரும்போது, இந்த மேடையில நடந்து வரும்போது. அதே போல அவர் பொதுவா வெளியிலே வரமாட்டாரு. எதா இருந்தாலும் பனையூர் ஆபீஸ்லயே முடிச்சிருவாரு. வெள்ள நிவாரணமா பனையூருக்கு வாங்க அப்படின்றவார். சிவாஜி படத்துல எதுவா இருந்தாலும் ஆபீஸ் பக்கம் வாங்க, ஆபீஸ் ரூம் வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி Vijay மக்களை சந்திக்கிறதா இருந்தாலும் சரி, நிவாரணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, தன்னோட ஆபீஸ்க்கு தான், தன்னோட அலுவலகத்துல தான் அவரு மீட் பண்ணுவார். அப்ப ஏன் அவர் அரசியல் கட்சி தலைவர் வெளியில வரமாட்டேங்கிறாரு? மற்ற மற்ற கட்சி தலைவர்கள்லாம் களத்துக்கு போறாங்க, பாதிக்கப்பட்ட மக்களோட நிக்கிறாங்க, அவங்களுக்கு உதவிகள் பண்றாங்க, நிவாரணங்களை அவங்களே களத்துக்கு நேரடியா போய் கொடுக்குறாங்க. ஏன் உங்க கட்சி தலைவர் மட்டும் பனையூர் ஆபீஸை விட்டு வெளியில வரமாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது, அவர் வெளியில வந்தா போக்குவரத்து நெரிசல் ஆயிடும், கூட்டம் அதிகமாயிடும், கட்டுப்படுத்த முடியாது, இப்படியான காரணங்களை பல விவாதங்கள்ல Vijay ஆதரவாளர்கள், தவெக ஆதரவாளர்கள், தாவேகாவினரே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்ப அவருக்கே ஒரு பயம் இருக்கு, தான் வெளியில வந்தா தன்னோட ரசிகர்களை நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கே இருக்கு. அப்படிங்கும்போது ஆளும் கட்சிக்கும் அத்தகைய ஒரு தயக்கம், ஒரு பயம் வர்றது இயல்பு தானே. அப்ப காவல்துறை என்ன பண்ணுது? சாதாரணமா ஒரு கட்சி ஒரு இடத்துல மாநாடு நடத்துறாங்க அல்லது ஒரு இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க அப்படின்னாலே அதுக்கான ரூல்ஸா அவங்க ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிறத பார்த்து தான் அவங்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க. கேட்ட எல்லாருக்குமே உடனே அனுமதி கொடுக்கறது கிடையாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போறாரு அப்படின்னா முறைப்படியான அனுமதியை அவங்க காவல்துறையிட்ட கேட்டு வாங்கியிருப்பாங்க. இப்ப Vijay அப்படிங்கும்போது காவல்துறையோட கவனம், அவங்களோட நடவடிக்கை அப்படிங்கிறது இன்னும் தீவிரமா இருக்கும். எதனால விஜயால வந்து திமுகவுக்கு பயம், ஆளும் கட்சிக்கு பயம் அப்படிங்கிறதுனாலயா? அப்படிலாம் கிடையாது. ஏன்னா Vijay வந்து ஒரு பெரிய நடிகர், அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார். அவர் இன்னும் மக்கள் இன்னும் அரசியல் கட்சி தலைவராகவே ஏத்துக்கல, அவருடைய ரசிகர்களை இன்னும் ஏத்துக்கல. அவர் ஒரு பெரிய ஒரு நடிகரா தான் பாக்குறாங்க, ஒரு சூப்பர் ஸ்டாரா தான் பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வராரு, பிரச்சாரம் பண்ண வராரு, ஒரு இடத்துல நின்று பேசுறாரு அப்படின்னா அவருடைய ரசிகர்கள் உட்பட சாதாரணமா மற்ற பொதுமக்களும் வந்து பார்ப்பாங்க, Vijay எப்படி இருக்காரு, நேர்ல எப்படி இருப்பாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காகவே ஒரு கூட்டம் கூடும். அவர் பேசுறதை கேட்கறதுக்காக அப்படிங்கிறத விட அவரை பார்க்கறதுக்காகவே ஒரு கூட்டம் கூடும். இது எல்லா நடிகர்களுக்கும் உண்டு. அப்படிங்கும்போது அவர் ஒரு பெரிய ஸ்டார் அப்படிங்கிறதுனால மிகப்பெரிய கூட்டம் கூடுவதற்கான வாய்ப்பு அதிகம். நடிகைகள் கடை திறப்புக்கு போகும்போதெல்லாம் கூட லேசான தடியடி நடத்த வேண்டிய கட்டாயத்துக்கெல்லாம் காவல்துறை ஆளாயிருக்கு. அப்படி இருக்கும்போது இவர் தான் சொன்னார்ல, கெரியரோட உச்சத்துல இருந்தேன் அப்படின்னு சொல்லி, அப்படி உச்சத்துல இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வராரு அப்படின்னா அவரை பாக்குறதுக்காகவே ஒரு கூட்டம் கூடும். எனவே இவர் எப்படியான இடத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க, எங்க நின்று அரசியல் பேச போறாங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அப்ப காவல்துறையும் அப்படியான விஷயங்களை பாக்குது. இவங்க முதன் முதலா தேர்ந்தெடுத்த இடம் அப்படிங்கிறது திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம். ஆயிரக்கணக்கான வாகனங்கள் போக்குவரத்துல இருக்கும், ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க கூடுவாங்க. அப்படிங்கும்போது அப்படிப்பட்ட இடத்துல Vijay மாதிரியான ஒரு நடிகர் போய் பேசுறாரு அப்படின்னா நிச்சயமா கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு அப்படிங்கறத நினைச்சுதான் முன்கூட்டியே இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மாதிரியான இடத்துல எல்லாம் நாங்க அனுமதி தரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எனவே ஆளுங்கட்சி எங்களை பார்த்து நடுங்குது, ஒடுங்குது இப்படிலாம் பேசுறாங்க. அடுத்ததா ஒரு இடத்தை சூஸ் பண்றாங்க, அதுவும் மார்க்கெட் பகுதி, அதுவும் மக்கள் அதிகமா கூடக்கூடிய இடம் அப்படிங்கறதுனால அந்த பகுதியிலையும் காவல்துறை அனுமதி மறுக்குது. இப்ப காவல்துறை சொல்லக்கூடிய விஷயம் என்ன, போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இல்லாம ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுங்க, நாங்க பெர்மிஷன் தரோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா விஜய்க்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், குடியிருக்கக்கூடிய மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், பொது சொத்துக்கு எந்த சேதாரமும் ஏற்படக்கூடாது, ஏன்னா உங்களுடைய ரசிகர்கள் தியேட்டரே என்ன பாடுபடுத்தினாங்க அப்படிங்கிறது தெரியும். திடல்ல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கும் போது அவ்வளோ பெரிய கிரவுண்ட்லயே அந்த மாநாடு முடிஞ்சது எவ்வளோ சேரை உடைச்சாங்க அப்படிங்கிறத நம்ம நியூஸ்ல எல்லாம் பார்த்தோம். அப்படி இருக்கும்போது பொது சொத்துக்கு எதுவும் சேதாரம் ஏற்படக்கூடாது. இப்படி பல விஷயங்களை காவல்துறை கவனிக்கணும். அப்போ காவல்துறை தான் முடிவு பண்ணணும், தங்களால இந்த விஷயத்த பண்ண முடியுமா, இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படிங்கறதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது காவல்துறை. அப்படிங்கறதுனால தான் இந்த ரெண்டு இடத்துக்கும் அவங்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. உடனே அவங்க ஆளும் கட்சி தூங்க மாட்டேங்குது, எங்களையே தின தினம் சிந்திச்சிட்டு இருக்காங்க, எங்களை வீழ்த்துறது எப்படிங்கிறதா இவங்களுடைய ஒரே நோக்கமே. மற்ற அரசியல் கட்சிகள் அனுமதி கேட்கும் போது உடனே கொடுத்துட்றாங்க, எங்களுக்கு மட்டும்தான் அப்படி பண்றாங்க அப்படின்னு தன்னோட அறிக்கையில அவர் சொல்லியிருந்தார். எல்லா கட்சிகளுமே கூட்டணியில இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, ஏதாவது ஒரு கட்சி மாநாடு நடத்துது, ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க, போராட்டம் பண்றாங்க அப்படின்னா முறையான பெர்மிஷன் அவங்க வாங்கியிருக்காங்களா, அதுக்கான விதிமுறைகளை அவங்க பின்பற்றி இருக்காங்களா அப்படின்னு பார்க்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்கு இருக்கு. ஆனா மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் கிரீஸ் டப்பாவெல்லாம் தூக்க வேண்டியதில்லை, அப்படியான தொண்டர்கள் அங்க கிடையாது. ஆனா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் அதிகமா இருக்கிறதுனால விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம் கூடும்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுருமோ அப்படிங்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா தான் காவல்துறை இத்தகைய நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்குது. ஏன்னா ஆந்திராவில ஒரு நடிகரை பார்க்கணும் அப்படின்னு பெரிய கூட்டம் கூடினதுல ஒரு அம்மா இறந்து போனாங்க. அதே போல பெங்களூர்ல கூட்ட நெரிசலால என்ன ஆணுச்சு அப்படிங்கறதெல்லாம் தெரியும். அப்ப நாளைக்கே ஏதாவது ஒண்ணு ஆணுது அப்படின்னா நீதிமன்றத்துல காவல்துறை பதில் சொல்ல வேண்டி வரும். நீதிமன்றம் அடுக்கடுக்கான பல கேள்விகளை முன்வைக்கும். நீங்க என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தீங்க, கேட்டோன்னே எதுக்காக அனுமதி கொடுத்தீங்க, எதுக்காக இந்த இடத்துல நீங்க அனுமதி கொடுத்தீங்க, இப்படியான கேள்விகளை நீதிமன்றம் கேட்கும். அப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கும்போது ஆளும் கட்சி பதில் சொல்ல வேண்டி வரும் அப்படிங்கறதுனாலதான் பெர்மிஷன் கொடுக்கறதுல இவ்வளவு இழுத்தடிப்பு நடக்குது. எனவே தன்னுடைய ரசிகர்களை பற்றி நன்கறிந்த Vijay மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சார் அப்படின்னா போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம மக்கள் அதிகமா கூடக்கூடிய இடங்களை தன்னுடைய பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தாம பேருந்து நிலையம், மார்க்கெட் பகுதி, இப்படி மக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாம சிக்கல் இல்லாத ஒரு பாதுகாப்பான இடத்தை தேர்ந்தெடுத்து அங்க அவர் பிரச்சாரம் பண்ணா மட்டும்தான் அது மக்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு போக்குவரத்துக்கு இடையூறா மக்களோட இயல்பு வாழ்க்கை பாதிக்கிற மாதிரியான ஒரு இடத்தை அவர் தேர்ந்தெடுத்து இவர் பிரச்சாரம் பண்றாரு அப்படின்னா ஊடக வெளிச்சம் தான் மேல அதிகமா இருக்கணும், தான் தினம் தினம் தலைப்புச் செய்தி ஆகணும், ஆளும் கட்சி நம்மள அடக்குது ஒடுக்குது அப்படிங்கிறத விளம்பரம் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் அரசியல் செய்யறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.